அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு இந்திரஜித். அதாவது ராமாயண கதைகளை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ராமாயண கதையில் ராமனை பற்றி, லக்குவணனை பற்றி, ஆஞ்சநேயரை பற்றி, எல்லாரையும் பற்றி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்திரஜித் அப்படிங்கிற கதாபாத்திரத்தை பற்றி சிறு வயதுலேருந்தே நம்மகிட்ட சொல்லக்கூடிய ஆட்கள் குறைவாக தான் இருந்திருப்பாங்க. ஒரு தகப்பனுக்காண்டி தன்னோட உயிரை கொடுத்த ஒரு மாவீரன் தான் நம்ம இந்திரஜித். அதாவது ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் பிறந்த ஒரு புதல்வன் இந்திரஜித். இவர் வந்து ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே ராகவணன் ராவணன் ஒன்பது கோள்களையும் ஒரே வரிசையில நிப்பாட்டி அதுக்காக அந்த ஒன்பது கோள்களையும் அடக்கி வச்சதாக கூட புராண கதைகள் சொல்கிறது. இந்திரஜித் வந்து சின்ன வயசுலேருந்தே மிகவும் ஒரு வீரமுடையவர், மிகவும் ஒரு குறும்புத்தனமான ஒரு ஒரு வீரனாக தான் இருந்திருக்காரு. என்ன பண்ணுவாரா, ராவணனோட அரண்மனையில் இருந்த அந்த சிங்கங்களை, ராவணனோட அரண்மனையில் சிங்கங்கள் வச்சிருப்பார் அவர் பயிற்சி கொடுக்கறக்காண்டி. அந்த சிங்கங்களை வேணும்னே அவுத்து விட்டுருவாராம். அவுத்துட்டு மீண்டும் அதோட வாழை பிடிச்சு கூண்டுக்குள்ள கொண்டு போய் அடைச்சிருவாராம். இவரோட குறும்பு தாங்க முடியாம ராவணனோட அந்த அரண்மனையில் இருக்கக்கூடிய அந்த வீரர்கள் வந்து ராவணன்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணப்ப அதுக்கு இந்திரஜித் சொன்னாராம், அப்பா நமக்கும் குடும்பம்லாம் இருக்குல்லப்பா, நான் எப்படி உங்களை அப்பான்னு தேடி வரேன், அந்த மாதிரி தானப்பா அந்த சிங்கங்களுக்கும் குடும்பம்லாம் இருக்கும், அதனால அதை அப்படி கட்டி வைக்காதீங்கப்பா, தயவு செஞ்சு அதை அவுத்து விடுங்கப்பான்னு சொன்னாராம் இந்திரஜித். ச்சே, இவ்வளோ சின்ன வயசுலேயே ஒரு வாயில்லா பிராணிகள் மேலே இவ்வளோ அன்பா இருக்கானே, நம்ம புள்ள இன்னும் நல்ல ஒரு பெரிய மாவீரனா வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி அனைத்து கலைகளையும் ராவணன் வந்து இந்திரஜித்தை தேர்ச்சி பெற வச்சிருக்காரு. அப்போ ராமாயண போரோட ஸ்டார்டிங் நமக்கு தெரியும். சீதையை வந்து கொண்டு போயிடுவார், சூர்பனையோட நா நாக்கை வந்து ராவணன் அறுத்துருவார், சாரி லட்சுமணன் அறுத்துருவார். இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கும்போது ராவணன் சார்பாக போருக்கு செல்வார்கள் ராவணனை சார்ந்தவர்கள். அப்போ இந்திரஜித் ராவணனை சார்ந்து போருக்கு செல்றாரு. அப்போ செல்லும் போது இந்திரஜித் வந்து மிகவும் ஒரு சக்தி வாய்ந்தவர். இப்போ எல்லா வீரர்கள்ட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு அஸ்திரம் ரெண்டு அஸ்திரம் தான் இருக்கும். ஆனால் இந்திரஜித்திட்ட மட்டும் மூணு அஸ்திரங்களுக்கு மேலே இருந்ததாக புராண கதைகள் நமக்கு சொல்லுது. அப்போ இந்திரஜித் வந்து தனி மனித ஒழுக்கத்திலே மிக சிறந்த ஒரு ஒருவராக தான் இருந்தாங்க. ஒருவனுக்கு ஒருத்தி, இதை போன்ற தனி மனித ஒழுக்கத்திலே ரொம்ப சிறந்தவராக தான் இருந்திருக்காரு. இப்போ ராமன் மீதும் ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், ராவணன் மீதும் ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனால் நம்ம இந்திரஜித் மீது ஒரு விமர்சனங்கள் கூட வைக்கவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு தலைச்சிறந்த ஒரு மாவீரன் நமது இந்திரஜித். அப்போ போர் நடக்குது. அப்போ இந்த இலங்கைக்குள்ள போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இலங்கைக்குள்ள நம்ம அனுமன் வந்து தேடுறாரு, சீதை எங்கடா வச்சிருக்கான் ராவணன் அப்படின்னு தேடும் போது நம்ம இந்திரஜித்தை பார்த்துடுறாரு. பார்த்துட்டு நேராக ராமன்ட்டையும் லக்குவனன்ட்டையும் போய், ஐயா நான் ஒரு மாவீரனை பார்த்தேன், அவன் பேரே தெரியாது, ஆனால் இவன் மட்டும் போரில் மிகவும் சிறப்பாக செயல்படுவான், இவனை வீழ்த்துறது மிக மிக கடினம் அப்படின்னு போய் ராமன்ட்டே லக்குவனே சொன்னதாக நமக்கு வரலாறு வந்து சொல்லுது. அப்போ இந்த இந்திரஜித் போர் வரும்போது ராமனே லக்குவனனே நேருக்கு நேராக ஒரே ஆளாக சந்திக்கிறார் போரில். அப்போ நாகஸ்திரம் அப்படின்னு ஒரு அஸ்திரத்தில் ராமன் மேலே லக்குவனன் மேலே செலுத்துறாரு. ஆனால் அனுமன் வந்து ரொம்ப ஒரு சாதுரியமாக போய் கடாயுவை கூட்டு வந்து அந்த ஒரு அந்த நாகஸ்திரத்துலேருந்து அவரை வந்து காப்பாற்றிடுறாரு.
அப்புறம் லக்குவனோட உயிரே கிட்டத்தட்ட இந்திரஜித் வந்து எடுத்துடுறாரு சக் சக்தி அஸ்திரத்தை பயன்படுத்தி. ஆனாலும் வந்து அனுமன் வந்து பார்த்தீங்கன்னா போய் எப்படியோ இந்த அந்த மலையெல்லாம் தூக்கிட்டு வரோன்னு சொல்லுவாங்க இல்லையா, மலையெல்லாம் தூக்கிட்டு வந்து அந்த ஒரு மூலிகையெல்லாம் கலந்து லக்குவனோட உயிரை எப்படியோ அனுமன் காப்பாற்றிடுறாரு. அதான் நட்புக்கு இலக்கணமாக அனுமனை சொல்லுவாங்க. எப்படி வந்து அந்த நெஞ்சை பிளந்து அந்த ஒரு பேச்சு கூட சொல்லுவோம்ல, நான் உன் மேலே உண்மையிலே பாசமாக இருக்கேன், அதுக்கு என்னால் அனுமனை மாதிரி நெஞ்செல்லாம் பிளந்து காட்ட முடியாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதனால தான் இன்னமும் நட்புக்கு இலக்கணமாக நம்ம வந்து அனுமனை பேசணும். அப்போ இவ்வளவு போராடுறாரு, யாருக்காண்டி? தந்தைக்காண்டி போராடி கடைசியில் பார்க்குற ராமனையும் லக்ஷ்மணனையும் அழிக்கவே முடியல. அப்போ அழிக்கவே முடியாமல் என்ன பண்ணுறாருன்னா போய் ராவணன்ட்ட சொல்கிறாரு, அப்போ அங்கே வாங்க, ராமன் கூடயும் லக்ஷ்மணன் கூடயும் நான் போராடி பார்த்தேன், ஆனால் அவங்க சாதாரண ஆட்கள் மாதிரி தெரியலை, கடவுளுக்கும் மேல் இருக்கக்கூடிய ஒரு ஆட்களாக தெரியுறாங்க, அதனால் சீதையை நீங்கள் விட்டுருங்கப்பா. எப்படி சீதையை நீங்கள் விட்டுருங்கப்பான்னு ராவணன்ட்ட சொல்கிறாங்க. சின்ன வயசுல சிங்கத்தெல்லாம் விடுவிச்சிருங்கப்பான்னு சொன்னப்ப ராவணன் கேட்டாரு. இப்போ சீதையை விடுவிச்சிருங்கப்பான்னு சொன்னப்ப ராவணன் அதை கேட்கல. அப்போ மூன்றாம் நாள் போர் வருது, மறுபடியும் சொல்றாரு, அப்பா சீதையை விடுவிச்சிருங்கப்பா, வேண்டாப்பான்ங்கிறாரு. ஓகே, அப்போ நீ போக வேண்டாம். ராவணன் கோவத்தை சொல்றாரு, நீ போக வேண்டாம், அப்போ நான் போருக்கு போறேன். வேண்டாம்ப்பா, நீங்க போருக்கு போக வேண்டாம், நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் நான் உங்க உயிரை பாதுகாப்பேன்னு சொல்லி போர்ல போய் ராமன் லக்குவணன் கூட சண்டை போடுறாரு. ஆனால் ராமனையும் லக்குவணனையும் ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து பல பூஜைகளை செய்யணும் அப்படின்னு நினச்சி அந்த பூஜைகளையும் செய்கிறாரு நம்ம இந்திரஜித். ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த பூஜைகளையும் கூட ராமன் லக்குவணன் ஒரு சூழ்ச்சி செஞ்சு அந்த பூஜையை வந்து அவரை செய்ய விடாமல் செஞ்சிடறாங்க இந்திரஜித். ஆனால் வேற வழியே இல்லாமல் தன் தகப்பனுக்காக மறுபடியும் போருக்கு செல்றாரு இந்திரஜித். அப்போ கடைசியாக ராவணன்ட்ட ஒரு வார்த்தை சொல்கிறாரு, என்னன்னா, அப்பா தயவு செஞ்சு சீதையை வந்து விட்டுருங்க, ஏன்னா என்ன மாதிரி ஒரு ஆயிரம் இந்திரஜித் கிடைப்பாங்க, ஆனால் உங்களை போன்ற ஒரு ராவணன் கூட இந்த பூமிக்கு மறுபடியும் வரவே முடியாது, ஆனால் தயவு செஞ்சு சீதையை விட்டுருங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் ராவணன் வந்து அதை கேட்காம சீதையை விடலை. மூன்றாம் நாள் போருக்கு செல்கிறார் இந்திரஜித். போரிலே ராமனாலும் லக்ஷ்மணனாலும் வீர மரணம் அடைகிறார் இந்திரஜித். அதாவது என்ன அப்படின்னா, தன் தகப்பன் மீது தவறே இருக்கு அப்படின்னு தெரிந்தும் கூட நம்ம அப்பா நம்ம தான் வந்து அவரை கண்டிக்கணும், அவர் மேலே எவ்வளோ தப்பு இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தகப்பனுக்காக மாண்ட ஒரு மாவீரன் தான் இந்திரஜித். ஆனால் இந்த மாதிரி மாவீரர்களோட கதைகள்லாம் மறைக்கப்படுது. தொடர்ந்து நம்மளோட சேனலை பாருங்கள், வரலாறு ரீதியான கதைகளை பேசுவோம். இது வந்து ஒரு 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 பர்சன்டேஜ் தான். இது மாதிரி இன்னும் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதமான கதைகள் இருக்குது. தொடர்ந்து பேசுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.